ஃபைட்டில் எப்படி பண்ணுவார், எத்தனை டேக் எடுத்துப்பார் அப்படி கேட்கும்போது சிங்கிள் டேக்லேயே
சிங்கிள் டேக்குங்க, எதுவுமே எக்ஸ்ட்ராலாம் எடுத்தது கிடையாது இன்ன வரைக்கும். நான் மாஸ்டர் கூட பண்ணேன், சிங்கிள் டேக்கில் முடிச்சார். எக்ஸ்ட்ரா டேக்லாம் எடுக்கவே மாட்டார்.
பாஸ்.
அப்போ என்ஜாய் பண்ணதுக்கும் இப்போ என்ஜாய் பண்ணுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது.
ரொம்ப டிஃப்ரென்ஸு.
இப்போ எப்படி சொல்கிறது, அந்த டூ கே கிட்ஸ் தான் சொன்னேன், எல்லோரும் அவங்களுக்கு தான் நன்றி சொன்னேன். செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஒரு ஒரு டைலாகும் அவங்க பேசுகிறாங்க, அவங்க பேசும்போதே பார்க்கறதுக்கே ஒரு சந்தோஷமாக
ஆனந்த கண்ணீர் வர்றது தான் சொல்லலாம்.
ஆனந்த கண்ணீர் தான் வந்துருச்சே. நான் பிகிலை பற்றி சொல்லும் போது கூட நான் அந்த கேரக்டர்லாம் சூப்பராக இருந்துச்சுண்ணா அப்படின்னு சொல்லும் போது அப்படியா சூ ஆ ஆ ராயப்பன் கேரக்டர் எப்படி இருக்கும் அது பேசணும்.
பிகில் பற்றி அங்கே டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்க. ஆ ஆமாம் ஆமாம்
நானே மறந்துட்டேன் அவரை பார்த்துட்டு, என்னடா மனுஷன் இது அப்படின்ட்டு. கனவா என்னன்னு கூட தெரில, அது எப்படி இருக்குது கில்லி. இன்னும் நேற்று கூட ரோஹிணி தேட்டரில் ஃபுல்லு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
ஆமாம், கமலா தேட்டர்லேயும்.
கொளத்தூர் கங்காலேருந்து ஒரு பையன் ஃபோன் பண்ணுறாங்க, நமக்கு தெரிஞ்ச பையன் தம்பி ஃபோன் பண்ணி, அண்ணா இவ்வளோ ஃபுல்லாக இந்த தேட்டரில் போய் நான் பார்த்ததே இல்லைண்ணா, இவ்வளோ டான்ஸ் ஆடிலாம் நான் பார்த்ததே இல்லைண்ணான்றான்.
ம்
ஆனால் தர்ணியா நான் அடுத்து ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சுட்டாரு, பண்ணுவார். அதில் பார்த்துட்டு அவர் ஞாபகம் வச்சு சொன்னார், இருபது வருஷம் டுவெண்ட்டி இயர்ஸில் சிவா அப்படின்னாரு.
அஜித் சார்.
ஆமாம், அவரும் ஞாபகம் வச்சுருந்தார், பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிட்டேன்.
தலைவர் உங்கள்கிட்ட ஏதாச்சும் பர்சனலாக ஏதாச்சும் சொன்னாரா?
தலைவர் கட்டி பிடிச்சாரு, கை தட்டினார். நான் அந்த ஒரு சிங்கிள் டேக்கில் முடிச்சதுக்கு கை தட்டினார்.
ம்
அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தது, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னாரு. கடவுளுக்கு நன்றி சொன்னோம், உங்களை மாதிரி ஆட்கள் பார்க்குறவங்களுக்கெல்லாம் நன்றி சொன்னோம்.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். கில்லி படம் ரிலீஸ் ஆகி செம்ம ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு, பல கோடிகளை சம்பாரிச்சிட்டு இருக்கு. இப்போ அந்த கில்லி படத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டருமே எல்லாருமே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
அந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொரு டயலாக் மொதல் கூட எல்லாருமே ஆடியன்ஸே சொல்லி என்ஜாய் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் உங்கள் கேரக்டர் அந்த படத்தோட ஃபஸ்ட்டு ஒரு டெம்போ செட் பண்ணதே உங்களோட கேங்கு தான் சொல்லலாம். அந்த விஜய் சார் வந்தது, அதுக்கப்புறம் நீங்கள் அவரை சுற்று போட்டு ஒரு இதெல்லாம் பண்ணது, அந்த மூமெண்ட்டை பற்றி சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சுங்க. அது இங்கே தான் போச்சு, டி நகரில் தான், இங்கே தான் போச்சு.
ம்
அப்புறம் மற்றதெல்லாம் செட்டு, மாடியெல்லாம் செட்டு மகாபலிபுரத்தில். அப்புறம் என்னோடய டைலாக் பேசுறது வந்து ஹைதராபாத்தில் போச்சு.
ஓ, தனித்தனியாக தான்.
ஆமாம், அங்கங்கே அங்கங்கே எடுத்து அதை கரெக்டாக மேட்ச் பண்ணி நல்லா இருந்துச்சு.
ம் அந்த பெப்சி பாட்டில் வச்சு அடிப்பீங்களா, அந்த சீன் எப்படி மேக் பண்ணாங்கன்னு சொல்லி.
ஆமாம், அதெல்லாம் ஃபுல்லாக இங்கே தான் நம்ம மகாபலிபுரத்தில் செட்டு போட்டிருந்தாங்க, அங்கே தான் நடந்தது ஸ்டண்ட்லாம். மாடி மேலே எகுறது, ஓடுறது, ஓட்டு மேலே ஓடுறது எல்லாமே அங்கே தான் எடுத்தது.
ம்
அதெல்லாம் செம்மையாக போச்சுங்க. அது எப்படி சொல்கிறது,
ஆமாம், நம்ம படத்தில் பா படத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ரிஸ்கியான இருக்க மாதிரி தான் இருக்குது. சில இதில் கூட சொல்லிங்க ரோப் இல்லாமலாம் நாங்கள் நிறைய இது பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு
நான் ரோப்பு கட்டியிருப்பேன், சார் விஜய் அண்ணா வந்து ரோப்பு கட்டியிருக்க மாட்டார், கட்டாமையே எகுருவார்.
கட்டியிருக்க மாட்டார்.
அவர் சூப்பராக பண்ணார். அதெல்லாம் எனக்கே நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு.
விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது வந்து ஸ்டண்ட்டு வந்து அந்த அளவுக்கு இதுவாக பண்ண மாட்டார் அப்படின்னு நிறைய ஒரு இதெல்லாம் இருந்துருந்துச்சு.
யாருங்க சொன்னாங்க சூப்பராக பண்ணுவாருங்க ஸ்டண்ட்லாம்.
ஏன்னா இப்போ கூட ரீசெண்டாக அந்த கோட் படத்தில் அவருக்கு கையிலலாம் அடிபட்டு ரொம்ப பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காரு.
ரிஸ்க் எடுத்து பண்ணுவார், நல்லாவும் பண்ணுவார், சூப்பராக பண்ணிவிடுவார். அதெல்லாம் ஒரு வாட்டி தான் சிங்கிள் டேக்கில் அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார்.
ம் நம்ம ஃபைட் மாஸ்டர்லாம் இன்டர்வியூ எடுக்கும்போது அவர்கிட்ட கேட்போம், விஜய் சார் வந்து டான்ஸ் வந்து ஒரு டேக்கில் பண்ணுவார், அது மாதிரி ஃபை ஃபைட்டில் எப்படி பண்ணுவார், எத்தனை டேக் எடுத்துப்பார் அப்படி கேட்கும்போது சிங்கிள் டேக்லேயே
சிங்கிள் டேக்குங்க, எதுவுமே எக்ஸ்ட்ராலாம் எடுத்தது கிடையாது இன்ன வரைக்கும். நான் மாஸ்டர் கூட பண்ணேன், சிங்கிள் டேக்கில் முடிச்சார்.
ம்
எக்ஸ்ட்ரா டேக்லாம் எடுக்கவே மாட்டார். ஓப்பனிங் நாங்கள் மாடிட்டில் இந்த மாடியிலேருந்து நான் ஓட்டு மேலேருந்து ஓடி வந்து ஒரு மாடியில் எகிருவேன்.
ஆமாம் ஆமாம்.
அது அவர் ரோப் இல்லாமல் எகிறினாரு, நான் ரோப்போடு எகிறினேன். அது ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ்.
டூப் எதுவுமே போடாமல் அவரே தான் உங்களுக்கு.
ரோப்லாம் இல்லை, அவர் தான் பண்ணார்.
இப்போ நீங்கள் வந்து தளபதியை வந்து நல்லா க்ளோஸாகவே பார்த்துருப்பீங்க, இளைய தளபதியாக பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
இப்போது லியோ டைமில் வந்து தளபதியாக வளர்ந்துருக்காரு. அவர் வளர்ச்சி.
லியோ டைமில் மாஸ்டர் போய் தளபதி ஆகிட்டார்ல அவர்.
ஆமாம், தளபதி ஆகிட்டார்.
அவர் அப்பவும் பார்த்தேன், இளைய தளபதியாக பார்த்தாரு, தளபதியாகவும் பார்த்தேன்.
கில்லி டு லியோ அவரோட வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் அசுர வளர்ச்சிங்க. அவர் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்காரு. அவர்லாம் பெரிய வளர்ச்சி அதெல்லாம்.
அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து முக்கியமாக அந்த த்ரிஷா வந்து ஃபோன் பேச போவாங்க, அது அதெல்லாம் கூட சில பேர் நோட் பண்ணி.
கேட்குறீங்க நான் கேட்கேன். ஆமாங்க, நம்ம எப்படி எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான் அது. திடீர்னு ஒருத்தவங்களை பார்க்குறோம், நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துறோம், நேரில் பார்க்கும்போது எப்படி இருக்கும், சந்தோஷம் தானே.
ம். ஆமாம், அந்த சீனில் வந்து நீங்கள் மீசியை முறுக்கிட்டு அவங்கள பார்த்து ஒரு ஒரு இது முறை முறைச்சிருப்பீங்க.
முறைக்கலாம் இல்லை, மீசையை இது பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டே போவேன் குருகுருன்னு.
அதெல்லாம் நிறைய பேர் ரசிக்கிறாங்க கமெண்டில் நிறைய பேர்லாம்.
எப்படி எப்படி பார்க்குறான் பாருங்களாம் சொல்கிறேன். நான் பக்கத்தில் இருக்கும்போதே சொல்கிறேன், எப்படி எப்படி பார்க்குறான் பாரு அப்படின்ட்டு.
ஏன்னா கில்லி படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு. இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகிறப்போ நீங்கள் தேட்டரில் போய் என்ஜாய் பண்ண மூமெண்ட்லாம் இருக்கும்ல, நீங்கள் எப்போ எந்த தேட்டரில் போய் பார்த்தீங்க?
ஆ, அப்போ என்ஜாய் பண்ணதுக்கும் இப்போ என்ஜாய் பண்ணுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது.
ரொம்ப டிஃப்ரென்ஸு.
அப்போவும் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க, இப்போ நிறையவே என்ஜாய் பண்ணுறாங்க.
ஏன்னா சோசியல்
இப்போ எப்படி சொல்கிறது, அந்த டூ கே கிட்ஸ் தான் சொன்னேன், எல்லோரும் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஒரு ஒரு டைலாகும் அவங்க பேசுகிறாங்க, அவங்க பேசும்போதே பார்க்கறதுக்கே ஒரு சந்தோஷமாக.
ஆனந்த கண்ணீர் வர்றது தான் சொல்லலாம்.
ஆனந்த கண்ணீர் தான் வந்துருச்சே, ஏற்கனவே சொல்லிட்டேனே, ஆனந்த கண்ணீர் தான் வந்துருச்சு. என் டைலாக் அவங்க பேசும்போது நான் பார்க்குறேன்ல, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
அந்த டைமில் நீங்கள் இந்த கில்லி படத்தை எப்படி என்ஜாய் பண்ணீங்க? எந்த தேட்டரில் போய் பார்த்தீங்க?
அது வந்து ரோகிணியில் பார்த்தேன் அப்போது அப்போது அப்போ ரோகிணியில் பார்த்தேன்.
அந் அப்போயா இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
இப்போ அம்பத்தூர் ராக்கியில் பார்த்தேன்.
இப்போ ஐம்பத்தொரு ஆங்கில பார்த்தீங்க.
ம், ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ போய் பார்த்தேன். கைதி மிஸ் பண்ணியிருக்கேன், ஹவர்ஸ் நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன். சார் அது
அந்த மிஸ்ஸெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஃபீல் பண்ணி தான் இருக்கணும், என்ன பண்ணுறது.
அந்த மிஸ்ஸுங்கெல்லாம் சேர்த்து இப்போ இந்த கில்லி படம் உங்களுக்கு பெருசாக ஒன்று அமைஞ்சிருச்சு.
ஆ, ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்கேன். சந்தோஷமாக தான் இருக்குது.
இந்த கில்லி படத்தோட வாய்ப்பு உங்களுக்கு ஃபஸ்ட்டு எப்படி கிடச்சி?
நான் தரணி என்னை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
அதாவது அவர் எதிரும் புதிரும் பண்ணி இருக்கும்போதுலேருந்தே அவர் தெரியும். அவர் அப்போத்துலேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். தில்லுக்கு போய் சான்ஸ் கேட்டிருக்கேன், தூளுக்கு சான்ஸ் கேட்டிருக்கேன். நீ சின்ன பையனாக இருக்க, இது வேணா அடுத்த இதில் கொடுக்குறேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு.
ம்.
இதை பண்ணு, கில்லியில் பண்ணு.
இந்த வாய்ப்புன்றது அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கிடச்சிடாது.
சீக்கிரம் கிடச்சிச்சின்னா அதோட இது தெரியாது, வேல்யூ தெரியாது. நான் ஃபைட்டரோ ஸ்டன் மாஸ்டரோ கிடையாது, எனக்கு கொடுக்குறாங்க கேரக்டர்ஸ் நான் பண்ணுறேன்.
ம்.
அதுக்காக நான் சினிமாவுக்கு என்ன தேவையோ அதையும் நான் கற்றுக்கிட்டேன். ஃபைட்டு கற்றுக்கிட்டேன், டான்ஸ் கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு டான்ஸ் தான் நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டேன், அதுக்கப்புறம் ஃபைட்டு கற்றுக்கிட்டேன்.
ம்.
நடிப்பும் கூத்துப்பட்டையில் போய் கற்றுக்கிட்டு தான் வந்தேன்.
விக்ரம் வேதாவிலையும் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்,
அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கேரக்டர் மட்டும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கேரக்டர் ஏதோ கிளைமேக்ஸில் ஏதோ பெருசாக ஒன்று பண்ண போகுது அப்படின்ற ஒரு ஃபீல் கடைசி வரைக்குமே இருந்துக்கிட்டே இருக்கும்.
என்ன என்னமோ வில்லன் மாதிரியே பார்த்தாங்க, நான் வில்லன் கிடையாதுன்றது அப்புறமா தான் தெரியும்.
ஸ்டார்டிங்கே இப்போ நானும் அப்படி தான் நினச்சிருந்தோம்.
அதுக்கு நான் முக்கியமாக நன்றி சொல்லணுன்னா விஜய் சேதுபதி எனக்கு நன்றி சொல்லுவேன். அப்புறம் புஷ்கர் மேடமுக்கும் புஷ்கர் சாருக்கும் காயத்ரி மேடமுக்கும் நான் நன்றி சொல்லுவேன்.
ஏன்னா விஜய் சேதுபதி சார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியாலிட்டியாக இருப்பார். நேரில் அவர் பார்க்கும்போது கூட ரொம்ப யதார்த்தமாக பேசுவார்.
ஆமாம்,
உங்களோட சினிமா கரியரை எந்த அளவுக்கு அவர் ஸ்ட்ரக்சர் பண்ணார்?
எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காருங்க. நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான் இது. எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நிறைய பண்ணியிருக்காரு. அவர் வாங்கி கொடுத்த வாய்ப்பு தான் விக்ரம் வேதா, அப்புறம் ச சங்கத்தமிழன்.
ம் ம்
நிறைய படங்கள் எந்த ஆஃபீஸ் போனாலும் என் பேரை சொல்லுன்னு சொல்லி கூட சான்ஸ் கேளுன்னே சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
அஜித் சார் கூட பண்ணிட்டீங்க, விஜய் சார் கூட பண்ணிட்டீங்க, தலைவர் கூடயும் பண்ணிட்டீங்க. அந்த பேட்டை படத்தில் எப்பயுமே
அதுவும் ஒரு
அது உங்கள் கெரியருக்கு அமைதான் எப்படின்னு தெரியல. ஃபஸ்ட்டு இந்த கில்லி படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நீங்கள் தான் வந்து அந்த படத்துக்கே ஒரு டெம்போ க்ரியேட் பண்ணுவீங்க. அதே மாதிரி தான் பேட்டை படத்துக்கும் அந்த ஒரு டைலாக் சொல்லும் போதே செம்ம கூஸ் பம்ப்ஸ் தான் இருக்கும்.
எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, அது கடவுளுக்கு நன்றி சொன்னால் உங்களை மாதிரி ஆட்கள் பார்க்குறவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும்.
அந்த ஒரு டெம்போ செட் பண்ணீங்க. அந்த மூமெண்ட் எப்படி இருந்தது? தலைவர் உங்கள்கிட்ட ஏதாச்சும் பர்சனலாக ஏதாச்சும் சொன்னாரா?
ஆ நான் எதிரே பார்க்கலங்க. நான் போய் இந்த படம் பண்ணுவேனான்ட்டு ஆடிஷன்லாம் போனேன். அது எல்லாத்துலேயும் சொல்கிறது தான். போனேன், பத்து பேரோட தான் இருக்க போகிறோன்னு நினச்சேன். அது கேங்ஸ்டர் மூவின்றதால அப்படி தான் நினச்சிட்டு போனேன். ஆனால் நான் மட்டும் இருப்பேன்னு நான் நினச்சி பார்க்கல. தலைவர் கட்டி பிடிச்சாரு, கை தட்டினார். நான் அந்த ஒரு சிங்கிள் டேக்கில் முடிச்சதுக்கு கை தட்டினார்.
ம்
அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தது, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னாரு. கேமரா வந்து நீங்கள் பண்ணதை வந்து பாருங்கள் வாங்கன்னு சொல்லி மானிட்டரை வந்து பார்க்க சொன்னார்.
ரஜினி சார்.
கூப்பிட்டு ரஜினி சாரை கூப்பிட்டு வாங்க பாருங்கள், நீங்கள் பண்ணதை பாருங்கள், ஏதாவது இருந்தால் மாற்றிக்கோங்க வாங்க அப்படின்னு.
ம் இப்போது இப்போ இருக்கிற ட்ரெண்ட்லன்னு பார்த்தீங்கன்னா சினிமேட்டிக் யூனிவர்ஸ்னு சொல்லிட்டு நிறையா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
அதான் நிறைய விஷயம்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு.
என்னென்னா லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
எனக்கு அது மாதிரிலாம் தெரில.
அந்த
அவங்க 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 வேலையை தான் செய்கிறாங்க. நம்ம அவங்கள ஏதோ வந்து சொல்லி இது பண்ண அவங்க அவர் ஒரு இது வச்சுட்ருக்காரு, அந்த இதில் அவர் போயிட்டுருக்காரு. ஒரு ஒரு டேரக்டருக்கும் ஒன்று ஒன்று இருக்குது. அதெல்லாம் எல்லாரையும் அது மாதிரிலாம் சொல்ல முடியாது.
லோகேஷ் சாரோட மேக்கிங்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும்.
ஆமாம், ஆமாம், நல்லா இருக்குங்க.
இப்போ ஃபுல்லாக டார்க்காக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் எடுப்பார்.
அவர் கூடலாம் ஒர்க் பண்ண ஜாலியாக இருக்கும்.
அவர்கிட்ட அவரை நீங்கள் வந்து ஸ்டார்டிங் பீரியட்லேருந்து பார்த்துட்ருக்கீங்களா?
ஆமாம், அவர் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது வந்து பார்த்துருக்கேன். நிறைய வாட்டி போய் சான்ஸ் கேட்டு மிஸ் ஆகிலாம் போயிருக்கு. அதெல்லாம் ஒன்றும் பண்ண.
ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு சில வாய்ப்பு வரும், ஒரு சில வாய்ப்பு போகும்.
ஆமாம்,
அந்த மாதிரி நீங்கள் எப்படி இருந்தாலும் ஒரு பெரிய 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 வாய்ப்பெலாம் விட்டுருப்பீங்க. அந்த வாய்ப்பெலாம் மிஸ் பண்ணும்போது எப்படி இருந்திருக்கும் உங்களுக்கு?
கண்ணு கலங்கும், கண்ணு கலங்கும், அமைதியாக போக வேண்டியது தான். என்ன பண்ண முடியும், போயிடுச்சு. அது அப்புறம் என்ன பண்ண முடியும்?
ஆனால் நான் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் எடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேர் வந்து ஒரு வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சு, ஒரு படத்துக்காக ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, ட்ரிம்மில் போயிடும், இது ஆ எடிட்டிங்கில் போயிடும், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும்.
எடிட்டிங்கில் போய்டும். ஆ எனக்கு நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு, நல்லா நடந்திருக்கு. ஜாலியாக எடுத்துக்கணும் அதெல்லாம்.
இந்த மாதிரி இப்போது ஒரு ஆக்டர்கிட்ட கேட்கும்போது எதில்
என் சீனே காணாமல் போயிடுதுங்க. நீங்கள் வேறங்க, அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நடக்கலைன்னா என்ன இருக்குது?
ஒருத்தர் வந்து ஒரு மென்டராக இருப்பாங்க. சினிமாவில் நிறைய பேர் ஒருத்தவங்களுக்கு வந்து மென்டராக இருப்பாங்க. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அவங்கள்ட்ட போய் சில விஷயம் ஷேர் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கும் எப்படி இருந்தாலும் ஒரு நிறைய படம் மிஸ் அவுட் ஆகிருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அப்படின்னு இருக்கப்போ உங்களுக்கு ஒரு மென்டராக சினிமாவில் இருக்கு.
எனக்கு வந்தால் தான் ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்காங்க.
ம்
மெயினாக சொல்லணும்னா ஒரு நம்ம எப்படி விஜய் சேதுபதி அண்ணன் சொல்லலாம், கார்த்தி துரைன்னு ஒருத்தர் இருக்கார் அவரை சொல்லலாம், அன்பண்ணன் இருக்கார் அவரை சொல்லலாம், நிறைய பேர் இருக்காங்க.
ம்
காளி வெங்கட்லேருந்து நிறைய பேர் இருக்காங்க.
ம்
பர்சனலாக என்னோடய இது ஷேரிங்லாம் அவங்ககிட்ட எல்லாம் பேசியிருக்கேன்.
இப்போ மாஸ்டர் பட டைமில் விஜய் சார் கூட ரொம்ப க்ளோஸ்டாகவே ஒர்க் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்,
அது உங்களோட கெரியரில் எப்படின்னு தெரில, எப்படி இருந்தாலும் அந்த ஓப்பனிங் சீனில் வரது எல்லாமே எல்லாமே ஒரு நல்ல ஒரு பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் மாஸ்டர் படமும் வந்து பார்த்திங்கன்னா கொரோனாக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய ஹிட்டான படம். இப்போ கில்லி படமும் அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த ஒரு படமும் ரிலீஸ் ஆகி பெருசாக போகாத டைமில் கில்லி படமும் ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய ஓப்பனிங் கொடுத்துருக்கு.
எனக்கே தெரியல என்ன அதிசயம் நடக்குதுன்ட்டு. வேறு அது சந்தோஷமாக தான் எடுத்துக்கணும்.
விஜய் சார் என்ன சொன்னார் கில்லிக்கு அப்புறம் உங்களை மாஸ்டரில் பார்க்குறாரு?
ஏங்க கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டாருங்க. அது எல்லா இடத்துலையும் தான் சொல்லணுன்னு.
ம்
டெல்லியில் நடக்குது, கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டாருங்க. எவ்வளோ ஒரு அஞ்சு பத்து நிமிஷமாக பேசிகிட்டு இருந்தார்.
ம் ம்
எங்கே போகிறீங்க, உட்காருங்க உட்காருங்கன்னு உட்கார வச்சு பேசினார். அவரு செம்ம டைப்புங்க, காமாக இருப்பாருங்க, யார்கிட்டையும் அனாவசியமாக பேச மாட்டார், அமைதியாக இருப்பார்.
ம்
அவர் வேலை உண்டு அவர் உண்டுன்னு இருப்பார்.
ம்
தேவையில்லாத எதுவுமே பேச மாட்டார். அவர்கிட்ட போயிட்டு அவரை பற்றி நம்ம வந்து புகழ்ந்தா கூட அப்படியா சூப்பர் சூப்பர் thanks thanks தேங்க்ஸ்னு போயிடுவார்.
ம்
நான் பிகிலை பற்றி சொல்லும் போது கூட நான் அந்த கேரக்டர்லாம் சூப்பராக இருந்துச்சுண்ணா அப்படின்னு சொல்லும் போது அப்படியா சூ ஆ ஆ ராயப்பன் கேரக்டர் எப்படி இருக்கும் அது பேசணும்.
பிகில் பற்றி அங்கே டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்க. ஆ ஆமாம் ஆமாம். இந்த கில்லி படத்துக்கு அப்புறம் அந்த டீமுக்கே வந்து ஒரு புத்துணர்ச்சி வந்திருக்குன்னே சொல்லலாம். அந்த டீமில் ஒர்க் பண்ண டிஓபியாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு கேரக்டருமே எல்லாருமே அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க.
ஏய் நான் என்ன சொல்கிறது, நான் கனவா என்னன்னு கூட தெரில, அது எப்படி இருக்குது கில்லி. இன்னும் நேற்று கூட ரோஹிணி தேட்டரில் ஃபுல்லு இல்லையா டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க.
ஆமாம், ஃபுல்லு கமலா தேட்டர்லேயும்.
கொளத்தூர் கங்காலேருந்து ஒரு பையன் ஃபோன் பண்ணுறாங்க, நமக்கு தெரிஞ்ச பையன் தம்பி ஃபோன் பண்ணி, அண்ணா இவ்வளோ ஃபுல்லாக இந்த தேட்டரில் போய் நான் பார்த்ததே இல்லைண்ணா, இவ்வளோ டான்ஸ் ஆடிலாம் நான் பார்த்ததே இல்லைண்ணான்றான்.
ம்
எந்த வரது சீனப்பா இது வீடியோ எடுத்து அனுப்புகிறான்.
ம்
ஏன் டைலாகை பேசுகிறாங்க, ஐயோ என்னடா இது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
அந்த படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கில்லின்னு சொல்லிட்டு ஒரு டீம் இருக்கும், டைகர்னு சொல்லிட்டு உங்கள் ஒரு டீம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
உங்கள் டீம் எப்படி ஃபார்ம் பண்ணாங்க? உங்கள் டீமில் எல்லாருமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு.
அது டேரக்டர் தான். ஆமாம், டேரக்டர் தான்.
ஆளுங்க எல்லாருமே டேரக்டர் தான்.
ஆமாம், டேரக்டர் தான்.
ஒவ்வொரு இதுவுமே பிக் பண்ணி எல்லாருமே கரெக்டாக ஒரு வில்லன் வில்லன் டீம்னா இவங்க தான், ஒரு ஸ்ட்ரீட் பாய்ஸ் டீம்னா இவங்க தான் அப்படின்ற மாதிரி பிக் பண்ணியிருந்தாங்க. நீங்கள்
நாங்கள் வில்லன் டீம்லாம் இல்லைங்க, அந்த ஏரியாவில் ஒரு கேங்கு நாங்கள் ஒரு. ஆமாம், எங்களுக்கும் அவங்களுக்கும் ஆப்போசிட் மாதிரி அப்படியே ஜாலியாக போவோம்.
ஸ்ட்ரீட்டில் நடக்கிற ஒரு சண்டை மாதிரி அந்த கபடி சீக்வன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தர் ரைடு போவார், ரெண்டாவது நீங்கள் தான் ரைடு போவீங்க. அந்த ரைடு போகும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த மேக்கிங்காக எப்படி இருந்துச்சு அந்த கபடி சீக்வன்ஸ்?
நல்லா இருந்துச்சுங்க. ட்ரெயின் பண்ணாங்க, மாஸ்டர்ஸ் வந்தாங்க.
ம்
அது கபடிக்கு விளையாடக்கூடிய வீரர்கள் வந்து எங்களுக்கு ட்ரெயின் பண்ணாங்க. எங்கள் கூட ஒரு ரெண்டு மூணு பேர் அங்கே ட்ரெயின்டு தான் வந்தாங்க கபடிக்கு.
ம்
பட்டினம்பாக்கத்து தான் போச்சு, சூப்பராக போச்சு, ஜாலியாக இருந்தது.
ம் அந்த கபடி சீக்வன்ஸ் அப்போல்லாம் ஏதாச்சும் அடிபட்டு அந்த மாதிரி ஏதாச்சும்?
ஆ எனக்கு அடிபட்டுது, என்னை தட்டி விடுவார், கீழே விழுந்து பின்னால் முதுகெல்லாம்.
ம் விஜய் சார் தள்ளி விடுவார் அந்த இதுவா?
ஆமாம், அது நான் பண்ண உண்மையிலே தான் விழுந்தேன்.
அது உண்மையாகவே
அது நான் தான் கரெக்டாக விழுந்துருக்கணும் சொல்கிறாங்க, அதையும் மீறி நான் ஒரு மாதிரி போய் விழுந்தேன். என்ன
விஜய் சாரும் அதில் ஒரு ஒரு ரொம்ப இன்டென்ஸாகவே அந்த கபடி சீக்வன்ஸில்
சூப்பராக பண்ணாருங்க, செம்மையாக பண்ணார். ஒரு கபடி பிளேயர் எப்படி பண்ணாலும் அந்த மாதிரி பண்ணார் அவர்.
நானே மறந்துட்டேன் அவரை பார்த்துட்டு, என்னடா மனுஷன் இது அப்படின்ட்டு.
ம். அந்த செட்டில் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஏதாச்சும் நடந்ததா? இப்போ விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா சில டைம் ஃபன்னாகவும் இருப்பார், சில டைம் ரொம்ப கோவமாகவும் இருப்பார். கேமரா ஆக்ஷன் சொன்னோடனே
எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் இல்லைங்க. அவர் ஜாலியாக தாங்க, அவர் பாட்டில் அவர் வேலையை பார்த்து ஜாலியாக தாங்க இருந்தார். எல்லாம் பேசிட்டு தாங்க இருந்தார். அப்போ திருமலை கூட ரிலீஸ் ஆன டைம் என்கிட்ட வந்து கேட்டார். நான் அப்போ கூட கேட்டேன், என்ன நான் இந்த இதெல்லாம் போயிடுச்சு, அதான் ரொம்ப லேக் ஆகுது, அதனால தான் எடுத்துட்டேன் அப்படின்னாரு.
ம்.
நிறைய பேசினார் என்கிட்டலாம். அதெல்லாம் எனக்கு தெரியலங்க, நீங்கள் தான் புதுசாக சொல்கிறீங்க. அவர் எப்படி இருப்பார், இப்படி இருப்பாரா, அப்படி இருப்பாரா, எல்லா ஹீரோஸுமே எனக்கு தெரிஞ்சு யாரும் அப்படிலாம் இல்லை.
ம்.
அவங்க வருவாங்க, அவங்க வேலையை பார்ப்பாங்க, அங்கே போவாங்க, ஜாலியாக இருக்கும்.
ம்.
எல்லா இடத்துலையும் சொன்னதான். நான் டான்ஸராக வரணும் தாங்க வந்தேன் சினிமாவுக்கு, அப்படியே மாறிச்சிங்க.
ம். ம்.
எழில் சாருக்கு நன்றி சொல்லணும் இந்த இடத்துல. அவர் தான் எனக்கு முதல் வாய்ப்பே கொடுத்தாரு ராஜா படத்தில்.
அஜித் சார் கூட.
ஆமாம், அஜித் சார் கூட என்னை நம்பி அந்த வாய்ப்பு கொடுத்தாரு.
ம். ம்.
அப்போ தான் ஃபஸ்ட்டு படம் இவன் பண்ணுவானா என்னான்னு கூட தெரியாது, ஆனால் எனக்கு கொடுத்தாரு.
ம்.
அதுலேருந்து அப்படியே ஆரம்பித்து அப்படியே வந்து கில்லி அப்படியே போச்சு, சொல்லலாம் சண்டை கோழி அப்படியே போயிட்டே இருக்குது.
கில்லி படத்தில் வந்து அந்த கொக்கர கொக்கரக்கோ சாங் வரும். அந்த சாங் வந்து மொட்டை மாடியில் அதுவும் செட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த சாங் அந்த சாங் வந்து நம்ம தேட்டரில் பார்க்கும்போது எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஆப்போசிட்டில் நீங்களும் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க.
நான் பார்த்துட்டு தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன். அதுலேயும் டைலாக்கு யாரா அந்த பொண்ணுன்னு கேட்பார், நந்தா நந்தா சரவணன், யாராவது சொந்தக்கார பொண்ணாக இருக்கும்னு.
ம். ம். <laughs>
அது கேஷுவலாக பேசுனது தான். அது
அந்த படமே ஒரு யதார்த்தமான ஒரு படம்ன்றத
டக் டக்குன்னு எடுத்தாங்க எங்களை. ஏ வாங்க வாங்க உட்காருங்க, இந்த இடத்துல உட்காருங்க, எதாவது பொசிஷன் அப்படின்னு டப் டப் டப்னு அது டஃப்னு அப்படி முடிச்சுட்டு போயிட்டார் தன்யன்.
அந்த ஒரு சீனை அவ்வளோ பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருக்கு. இப்போ நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா தளபதி விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கோட்டுக்கு அப்புறம் இன்னொரு படம், அதுக்கப்புறம் அவர் வந்து பாலிடிக்ஸை நோக்கி போக ஆரம்பிச்சிருவார். அதுக்கப்புறம் இந்த கில்லி ரீலீஸை எல்லாருமே பெருசாக பார்க்க ஆரம்பித்தாங்க. இப்போ நிறைய பேர் பார்க்குறது என்னென்னா கில்லி பார்ட் டூ ஏதாச்சும் ஒரு வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு.
எடுத்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
அதுவும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு கில்லி பார்ட் டூ எடுப்பாங்களான்னு தெரில. ஆனால் தன்யன் நான் அடுத்து ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சு தருங்க, பண்ணுவார்.
விஜய் சார் வந்து கில்லி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ந்து வரும் ஹீரோவா, ஒரு மாஸ் ஹீரோவா அப்படின்னு வந்துருந்தார். எதிர்பார்த்தீங்களா இந்த அளவுக்கு டாப்பில் இவர் வருவார் அப்படின்ற ஒரு இது?
இல்லை, எனக்கு அவர் ஆரம்பத்துலேருந்து பிடிக்கும், நல்லா பண்ணுவார்.
ம்.
அவர் பண்ண படம் காதலுக்கு மரியாதையெல்லாம் எப்படி இருக்குங்க, பூவெல்லாம் உன் வாசம், அதெல்லாம் பூ பூவெல்லாம் உன் வாசம் அஜித் சார் படத்தை சொல்கிற மாதிரி தான்.
ஆமாம்.
பூவே உனக்காகலாம் எப்படி இருக்கும், சூப்பராக இருக்குங்க அவர் படம்.
ம்.
நான் லவ் டுடே அந்த இன்னமும் அந்த பாட்டெலாம் கேட்டால் ரொம்ப இதுவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அவர் எனக்கு அப்போத்துலேருந்தே பிடிக்குங்க. அதுக்கப்புறம் அவர் திருமலை பண்ணிட்டா கில்லி பண்ணார்.
ம்.
திருமலையிலே வேறு மாதிரி இருந்தார்.
ம்.
அவர் பண்ண படங்கள்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு இதில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா கில்லியில் வேறு மாதிரி போயிட்டார். சந்தோஷமாக தான் இருக்குது.
கில்லியிலேருந்து லியோ இதுக்குள்ளே அவரோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அசுர வளர்ச்சி தான். எக்ஸாம்பிள் இந்த ரீ ரிலீஸே வச்சுக்கலாம்.
கண்டிப்பாங்க. என்னங்க இதெல்லாம் எந்த படம் ரீ ரிலீஸில் இவ்வளோ நாள் ஓடிச்சுன்னு எனக்கே தெரியலங்க. நேற்று கூட ஃபுல்லு பார்க்கும்போது சந்தோஷமாக தானே இருக்கும்.
ம். ரஜினி சார் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, விஜய் சார் கூடயும் ஒர்க், அஜித் சார் கூடயும் ஒன்று ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
அவரும் அதே மாதிரி தான், செம்ம ஜாலி டைப் அவரும்.
ம்.
அவர் அவர் நம்மளை கூப்பிட்டு காய் கொடுப்பாருங்க, விஷ் பண்ணுவாருங்க, மார்னிங் மார்னிங்னு சொல்லுவாருங்க. செம்மையாக இருக்கும் அவரு கூட.
அதில் பார்த்துட்டு இது அவர் ஞாபகம் வச்சு சொன்னார், இருபது வருஷம் டுவெண்ட்டி இயர்ஸ் இல்லை சிவா அப்படின்னாரு.
அஜித் சார்.
ஆமாம், அவரும் ஞாபகம் வச்சுருக்காரு, பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிட்டேன்.
துணிவு படத்தில் ஒர்க் பண்ணும்போது அஜித் சார் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு.
ஆ சொன்னார் சொன்னார். அதுக்கு ஹெச் வினோத் சாருக்கும் எனக்கு நன்றி சொல்லணும், அவர் தான் அந்த வாய்ப்பு கொடுத்தாரு.
ஏன்னா இப்போ அஜித் சாரும் வந்து பார்த்திங்கன்னா அவரையும் குறைச்சி சொல்ல முடியாது. ஸ்டண்ட்டுன்னு வந்துட்டால் அவர் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவர்
சூப்பராக பண்ணுவாருங்க, டூப்பே இல்லைங்க அவருக்கும்.
ம்.
அவரும் டூப் இல்லாமல் தாங்க பண்ணார். நான் துணிவெல்லாம் அப்படி பார்த்தேன், ஸ்டண்ட் இது தான் பார்த்தேன். அப்பா செம்மையாக பண்ணார்.
என்ன ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் எதுவும் இருக்குமா அவர் பண்ணது நீங்கள் பார்த்து வியந்த மூமெண்ட்?
ஏங்க ஃபைட்டு சிங்கிள் டேக்கில் பண்ணாருங்க, சூப்பராக பண்ணாருங்க.
ம். எந்த ஃபைட்டில்?
அந்த பேங்க்குள்ளே ஒரு ஃபைட் நடக்கும் இல்லைங்களா, நாங்கள்லாம் போய் உள்ளே இறங்கி சண்டை போடுவோங்க அப்போது.
ஆமாம் ஆமாம். கில்லி படம் வந்து உங்கள் லைஃப்பில் எவ்வளோ ஒரு ஒரு முக்கியமான ஒரு படமாக நினைக்கிறேன் உங்கள் கெரியரில்?
அதுதாங்க என் லைஃபையும் மாற்றிச்சு, அதாங்க என் லைஃபையும் மாற்றிச்சு. என் பேரும் அதுலேருந்து தான் கில்லி சிவான்னே
கில்லி சிவான்றது ஒரு அடமொழியாகவே உங்களுக்கு மாறிடுச்சு.
ஆமாம் வந்துருச்சு. ஏன்னா அதை வச்சு நிறைய ஆஃபீஸ்லாம் போயிட்டு அந்த ஒர்க்கிங் ஸ்டில்ஸை காமிச்சுலாம் வாய்ப்பு கேட்டிருக்கேன். இன்னமும் அதில் தான் அனுப்புவேன். நான் இப்போ WhatsAppல அதோடய வீடியோஸ் அந்த மாதிரி தான் அனுப்பி வாய்ப்புகள் கேட்பேன்.
Thank you.
நன்றிங்க.